இந்த மண்ணுக்கு சொந்தக்காரர் திரு வீர பாலாஜி.
மேடையில் வீற்றிருக்கக்கூடிய சான்றோர் பெருமக்கள் உள்ளிட்ட கொங்கு தமிழ்வாழ் அன்பு மக்களே, உங்கள் அனைவருக்கும் முதலில் என் பணிவான வணக்கங்கள். சிறுத்தைகள் ஆடும் மேடையில் இந்த சில்வண்டுக்கு என்ன வேலை என்று நீங்கள் யோசிக்கிறீர்களா? சிறுவனானாலும் சரி, வயது வேறுபாடு இன்றி வாய்ப்பளிப்பதில் வல்லவர் நம் தலைவர் அல்லவா? அதற்கு சான்றுதான் நான். கொஞ்சம் கோபத்தோட தான் வந்திருக்கேன். தமிழகத்துல எங்க திரும்பி பார்த்தாலும் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்த்து பார்த்து கண்ணுல இந்த தண்ணீர் மட்டும் இல்லைங்க, ரத்தம் வர ஆரம்பிச்சிருச்சு, ரத்தம் வர ஆரம்பிச்சிருச்சு. எங்க பார்த்தாலும் ஊழல், மருத்துவமனையில ஊழல், கல்வியில ஊழல், கட்டுமான பணியில ஊழல், பொள்ளாச்சியில பெண்களுக்கு நடக்கக்கூடிய பாலியல் வன்புணர்ச்சி, கல்வியில சரியான படிக்கக்கூடிய மாணவனுக்கு இடம் இல்லை, ஆனா காசு கொடுக்கிறவனுக்கு இடம். இப்படி தமிழகம் தலைகீழா போயிட்டு இருக்குது. இதுக்கு யார் காரணம்? யார் காரணம்? கொஞ்சம் யோசிச்சு பார்த்தா நீங்களும் நானும் தான் காரணம். குற்றம் செஞ்சவனை விட குற்றம் செய்ய தூண்டுறவனுக்கு தானே ஜாஸ்தி தண்டனை. அப்ப குற்றம் செஞ்சவங்களை விட அவங்களை ஆட்சியில் உட்கார வச்ச நமக்கு தானே தண்டனை வரணும். அந்த தண்டனை தான் 5 ஆண்டு கால ஆட்சி. இந்த 5 ஆண்டு கால ஆட்சி தான் நமக்கான தண்டனை. அது போதும், அது போதும். ஏப்ரல் 1ஆம் தேதி ஏமாந்தா அன்னைக்கு மட்டும்தாங்க ஏமாளி. ஆனா 18ஆம் தேதி ஏமாந்தா அடுத்த 5 ஆண்டுக்கு ஏமாளியா போயிருவோம். அதை மட்டும் மறந்துடாதீங்க. அவர்களுக்கு எதிராக நீங்க போராடுங்க, வன்முறையில குதிங்கன்னு நான் சொல்ல வரல. ஒற்றை விரல்ல உங்களுடைய புரட்சியை காட்டுங்க. மாற்றத்திற்கான வழியை நீங்க தேர்ந்தெடுங்க. மாற்றத்திற்கான வழியை நீங்க தேர்ந்தெடுங்க. கோவையில இருக்கிறதுனால இந்த சம்பவத்தை சொல்றேன். இங்க கோயம்புத்தூர்ல இருக்க எல்லாத்துக்கும் இது தெரியும். 3 மாசத்துக்கு முன்னாடி இதே இடத்துல ஆளுங்கட்சியோட ஒரு கூட்டம் நடந்துச்சு. ஏர்போர்ட்ல தொடங்கி அண்ணா சிலை வரைக்கும் எத்தனை பேனர், எத்தனை கட் அவுட். அதை வைக்கிற காசுல 4 ஏழைங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்துருக்கலாமா? ஆனா மாற்றம் எங்கிருந்து தொடங்குது? ஒரு பேனர் நீங்க பார்த்திருப்பீங்க. ஏன் தெரியுமா? இந்த கூட்டம் மாற்றத்திற்காக சேர்ந்த கூட்டம், பேனர் பார்த்து வர கூட்டம் கிடையாது. அதை நிரூபித்து காட்டிய தலைவரை நான் என்னவென்று பாராட்டுவேன். கல்வியில ஒரு மாணவன் என்கின்ற முறையில் நான் இதை சொல்லுகிறேன். ஆசிரியர்கள் சரியாக இருக்கிறார்களா? இல்ல சரியான ஆசிரியர்கள் வராங்களா? அதை கேள்வி கேட்ட தலைவர் இதோ இங்கு அமர்ந்திருக்கிறார். குடும்ப அரசியல் இல்லாத கட்சி ஒன்ன காட்டுங்க பார்க்கலாம் தமிழகத்துல. குடும்ப அரசியல் இல்லாத கட்சி ஒன்ன காட்டுங்க பார்க்கலாம். அதை தவிர்த்து இதோ மேடையில் வீற்றிருக்கிறார் தலைவர். எல்லாத்தையும் விட என்னுடைய உள்ளத்தை கவர்ந்த ஒரு விஷயம், வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல்ல உலகத்தில் இந்தியாவிலே மிகப்பெரிய முதியோர் இல்லம் எது சொல்லுங்க பார்க்கலாம். மிகப்பெரிய முதியோர் இல்லம் இந்தியன் பார்லிமெண்ட். இந்தியன் பார்லிமெண்ட். அங்க இருக்கிற ஒரு தலைவனாவது சரியான தலைவனா இருக்காரா? ஆனா நம்ம கட்சியினுடைய வேட்பாளர்களை பார்த்திருக்கிறீர்களா? பொறியாளர், IAS officer, IPS officer, மருத்துவர்கள் என்று பட்டம் படித்த அத்துணை பேரையும் ஒரு மையத்தில் கட்டி இழுத்திருக்கிறார் தலைவர் என்று சொன்னால் இதுதான் மாற்றத்திற்கு தேவையான ஒரு முற்படி.
நான் திரும்பவும் சொல்லுகிறேன், தமிழ்நாட்டை நேசிப்பவர்கள், இந்தியாவை நேசிப்பவர்கள் மாற்றத்தின் பின்னாடி நிப்பீங்க. 100 இளைஞர்களை தாருங்கள், இந்தியாவை மாற்றி காண்பிக்கிறேன் என்று சொன்னார் விவேகானந்தர். தலைவர் அவர்களே, இந்த கொங்கு மண்ணில் மேடையில் நின்று சொல்லுகிறேன், இளைஞர்கள் நீங்க வருவீங்களா? மாற்றத்திற்கான குரலாக நாம ஒழிப்போமா? அடுத்து வரக்கூடிய 18ஆம் தேதி தமிழகம் மட்டும் தமிழகம் திரும்பி பார்க்க வேண்டும், மாற்றத்தை எதிர்நோக்கிய ஒரு சமூகத்தை. வாய்ப்பிற்கு நன்றி, வணக்கம்.